Baakiyalakshmi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா ரொம்பவே டென்ஷனில் இருக்காங்க. அப்போ நம்ம கோபி வராங்க. கோபி வந்ததும் என்னாச்சு, ஏன் இன்னும் வந்து ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணலையேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஈஸ்வரி சொல்கிறாங்க, கோபி அது வந்துன்றாங்க. என்னம்மா விஷயம் சொல்லுங்கன்னதும், இல்லைப்பா மினிஸ்டர் வந்து வரலையா, ஏன் வரல, எதுக்காக வரல, ஏம்மா இவ தான் சொல்கிறானா உடனே அவங்க வந்துடுவாங்களா, அவங்களுக்கு 1008 வேலை இருக்கு, இப்போ எப்படி இவங்கெல்லாம் வருவாங்க, என்னம்மா இதுன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அதுதான் தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா மினிஸ்டருக்கு அவங்களுடைய பிஏ வந்து கால் பண்றாங்க. கால் பண்ணி, மேடம் நீங்க இன்னைக்கு பாக்கியம் மேடத்தோட அவங்களுடைய ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்றதுக்கு போகணும், அவங்க இன்வைட் பண்ணிருக்காங்கன்னு சொன்னதும் இந்த விஷயம் வந்து உங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அங்க பக்கத்துல இருக்கவங்க கிட்ட எதுக்காக இதை மறைச்சிங்க, ஆமா ஸ்கூலுக்கு இனாகிரேஷனுக்கு யார் வந்து முதல்ல உங்களுக்கு கால் பண்ணது, அது வந்து மேடம் இங்க பாருங்க சொந்தக்கார பையனா இருக்காங்களேன்றதுக்காக விட்டா நீங்க இன்னும் இவ்வளோ ஓவரா போறீங்க, உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதைன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா திட்டிட்டு இன்னும் 10 நிமிஷத்துல நாங்க போய் ஆகணும்னு சொல்லிட்டு பாக்கி நோட் பண்ணியிருக்கா வாய்ஸ் மெசேஜை வந்து படிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. இங்க பார், மத்தவங்க முன்னாடி வந்து என்னுடைய பேரை கெட்ட பேர் ஆக்கணுன்றதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கியா, என்ன தைரியத்துல இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததா நம்ம பாக்கியா வந்து, அத்தை மாமா இந்த நேரத்துல நான் இப்படி கேட்கறேன்னு என்னை தயவு செஞ்சு தப்பா நினைச்சுக்காதீங்க, நீங்க ரெண்டு பேரும் வந்து இந்த வந்து ரெஸ்டாரண்ட்டை ஓபன் பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்டதும், என்ன நீ இப்ப வந்து கேட்டுட்டு இருக்க, எங்க பார் எங்களை பார்த்தா உங்களுக்கு இழிச்சவாய் மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு கோபப்படுறாங்க. இல்ல அத்தை அது வந்துனதும் உடனே என்னமா பாக்கியா உனக்கு ஓபன் தானே பண்ணணும், நாங்க ஓபன் பண்றோமா, தாராளமா ஓபன் பண்றோம், நாங்களே ஓபன் பண்றோம்னு சொல்லிட்டு ஓபன் பண்றதுக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்றாங்க. கோபி பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. நம்ம நினைச்ச வரைய நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்துல கோபி இருக்காங்க. அப்ப திரும்பி பார்த்தா கரெக்டா அங்க மினிஸ்டர் இருக்காங்க. மினிஸ்டரை பார்த்ததும் பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க பாக்கியா. சாரி பாக்கியா, நீங்க இப்படி எல்லாம் பண்ணுவீங்க நான் நினைச்சு கூட பார்க்கல, தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க பாக்கியான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து சாரிமா, நாங்க வந்து இதே நேரத்துல வந்து அங்கேயும் ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்க, இந்த மாதிரி நடக்கும் நான் நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. சாரிங்க மேடம், இருக்கட்டும் பரவாயில்லன்னு சொன்னதும் நான் இப்பவே ஓப்பன் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாக்கியோட ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்றாங்க. கோபி பயங்கர கோபத்துல இருக்காங்க. நம்ம நினைச்சபடி எதுவுமே நடக்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபத்துல இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.